போடு இறக்குப்பா. போடு இறக்குறா. போடு இறக்குறா. போடு இறக்குப்பா. போடு இறக்குங்கப்பா. போடு இறக்குங்கப்பா.
பின்னாடி வாடா.
இது இல்ல, அவள்தான் அவள்தான். இப்ப ஓட மாட்டான் பாரு.
அண்ணா ஐயோ,
அவரு
பின்னாடி வாடா.
போன் டவுன் பண்ணு.
ஏன்னா கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா, எல்லாருமே தெரியுங்கண்ணா. பின்னாடி வர மாட்டேன்றீங்களாண்ணா?
அண்ணா அண்ணா வெங்கடேசனா
அவரு தலைவர் சுத்தமா தெரியல.
அவர் தெரியல அவரு. ஐயா
இப்ப பாரு, அவர் போய் நின்னு போறாரு. அண்ணா தலைவர் மறைகிறாரு. தலைவர் மறையா இப்படி பண்ற?
ஐயோ, நானே பண்ணல, நானே பண்ணல.
சார் வெள்ளமண்டி சார், வெள்ளமண்டி சார்.
ஆன் பண்ணிடுறேன்.
சார் சார் கொஞ்சம் பின்னாடி சார்.
போடு இறக்குப்பா. போதுப்பா.
சார் சார் வெள்ளமண்டி சார் கொஞ்சம் பின்னாடி சார். சதீசனா
விடு விடு விடு.
சதீஷ் அங்கே பின்னாடி வாங்க.
ஐயா அங்க நின்னு கையாட்டாதண்ணா. அம்மா கையாட்டாதண்ணா.
உள்ள வாங்கண்ணா.
நான் சைஸ் நான் திரும்பி நில்லாம்.
சத்தனா பின்னாடி வாங்க.
இருடா, எடுப்பா, இருடா, செட் பண்ணி எடுப்பா.
சார் சார் சார்
இரு இரு, விடு. வீடியோ முடிச்சிட்டு கிட்ட போய் வீடியோ முடிச்சிட்டோம்.
வீடியோ முடிச்சு நம்ம பக்கத்துல போய் எப்படி விடுவாங்க பாருங்க கிட்ட, அப்பதான் கத்துவாங்க லப்ப லப்பன்னு.
எடுப்பா, வெயிட் பண்ணவா?
ஈவெண்டா பாத்துருக்கீங்க, எல்லா ஈவெண்ட்லயும் அப்படிதான் கத்துவாங்க.
ரெக்கார்டு போட்டுருக்காங்க.
இரு இரு இரு, வந்து முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான்.
அண்ணா, அண்ணா, அண்ணா.
ஏய், எங்கேயும் போக மாட்டாரு, கம்மிடா.
வேலைக்கு ஆகாத, கிட்ட போ.
வே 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 ஓடாதடா.
ஆமா, வேற எதுவும் இல்ல. பண்றேன்.
முருகேசனா.
4K தானே வந்த?
இது பாஸ்வேர்டு போடேன். இதுல அது அந்த பின்னாடி 6 இது இருக்கு.
கொஞ்சம் பின்னாடி வாடா.
அவர் தான் பாக்குறாரு. இல்ல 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 இல்ல.
தட்டான குத்துறா அவங்ககிட்ட. எல்லாருக்கும் சுகர் பேஷண்ட் வேற.